गुजारे हमारी हाजरी तेरे मदारे दिल दी का बाजारे तेरा दिल के बाजारे दिल दी का बाजारे तेरा दिल के बाजारे யாரு ஹில்லாரே ஹில்தாரே ஹில்லாரே. அட இறங்கியா,
என்ன ப்ரோ?
இறங்கு ப்ரோ.
இல்லை இரு, இன்னும் ரெண்டு இன்னும் ரெண்டு நிமிஷம் ஆகும்.
அட இறங்கியா. ஐயோ.
இழப்பாரு ஆத்தா ஆத்தா இரு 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 வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
ஏ இறங்கு மருதமணி. அட பாவாடை நனைஞ்சிருச்சு. ஒரு நாளைக்கு ஊக்கு குத்தி கிளிய போதும் உனக்கு.
ஏய் சம்பளமே கிடையாது ரெண்டு பேர்த்துக்கேன். முந்நூறுரூவா கிடையாதுடா, மூணு மாதத்துக்கு சம்பளம் கிடையாதுடா. வேறா இவ்வளோ ஆம்பளைய வச்சுக்கிட்டு ஆண்டி சென பிரச்சாரி மாதிரி இருந்துட்டு ஓனான போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க.
ஐயோ நான் எதுவுமே பண்ணலைங்க. ஏங்க நான் ஏதாவது பண்ணனா? நான் பண்ணனா?
வாமா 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 வரல ஈனா போமா.
வர வர
ஏ வாமா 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 வரல என்ன போமா. அண்ணே அண்ணே கடுமையா வாமப்புல இறங்கிருச்சுனே.
ஏய் ஏய் இவனை நினைச்சா எனக்கு அப்படியே அப்படியே ஏய் நீ ஒன்னதான் பொத்து. ஆமா தொட்டு பார்த்தா போயிடுவா. அப்புறம் தொட்டு பார்க்க கூடாது, பார்க்க கூடாது, பார்த்தா தங்காது. ஏ மணிகண்டா, பொண்ணை பார்த்தா தங்காது.
அண்ணே ஆ
ஆ
பார்க்க கூடாது,
பார்க்க கூடாது, பார்த்துட்டா
போட்டுக்கிட்டு கருவ மாடு ஒண்ணு கால மாடு ரெண்டு அடிச்சல்லக்கு பிரைஸ் அதிர்ஷ்டக்கார ஆளு உரமாகி ஆட்டம் போடு நேரம் மனசுல விலவாசி போல போ.
நல்ல கட்ட நட்டு கட்ட நம்ம கிட்ட மாட்டி.
உன் மனசுல என்ன நினைச்சிட்டுற?
என் மனசுல இருந்து கூதலுக்கு குளிர் காயணும்னு நினைக்கிறேன்.
ஏ ஒரு நாய வேணாமாடா.
என்னங்க என்ன பண்ணோம் நாங்க? என்ன பண்ணோம்?
புஜி இங்க வாவேன்.
என்னங்க?
உன்னை குடும்பத்து பொம்பளையா பொண்ணா நினைச்சு நான் வணங்குறேன்.
ஐயோ அப்படிலாம் தப்பா நினைக்காதீங்க.
அஞ்சு வாரு.
ஏய் என்ன பண்ற? ஏய்
அது தாயம் கிடையாதுடா, அது எருத்து கம்பிடா.
என்ன பண்றீங்க?
நெச்சத்தில் பொங்கல்லா அன்னைக்காதடி சிங்களா.
ஏ நட்சத்திர பங்காளா நிக்காதடி சிங்கிளா.
எவனும் வண்டி ஓட்டிட்டு போக மாட்டேன். அங்கே போய் நிப்பாட்டிட்டு என்ன பண்ண காத்துரு.
என்னாச்சு?
இவன் போட்ட ஆட்டிக்கிட்டு இருக்கா. ஏய் விஜி கூட பிறந்த மாதிரி இருக்காண்டா, மடுவும் கிடுமாவன்.
என் தம்பி தான்
மாடு பொடி மாடு.
செல்லாம் ஆடி தாங்க.
குத்துராண்டு குத்துராண்டு மருதமணி சோத்தாங்கை வீசும்.
நம் அந்த கை சோத்தாங்க எரியும், சாப்பிட்ற கை.
ஐயோ
அண்ணே இது என்ன டான்ஸ் புதுமையா இருக்குண்ணே.
இதாண்டா எச்சிய தொட்டுக்கிட்டு உருமி. ஆனா இதுக்கெல்லாம் இந்த குச்சி காணாது, பெரிய ஒரு அடி குச்சி தான் கொண்டு வரணும்.
நாலஞ்சு குச்சி
அதை வச்சு அதை வச்சு எடுத்தாது.
முடியுமா?
ஊ ஆ குத்துராண்டு குத்துராண்டு மருதமணி
மருதமணி அதே மாதிரி செய்கிறீங்களா? செய்யுங்க.
மண்டி போட்டு என்னண்ணே ஒண்ணு
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுறதுக்கு எனக்கு.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
என்ன சத்தியம் பண்ணி தரீங்களா?
இன்னில இருந்து செய்ய மாட்டானா?
ஐயோ ஏற்கனவே அவர் செய்ய மாட்டாரு.
ஏற்கனவே செய்ய மாட்டாரா?
ஆஹா, பார்த்துக்கிட்டே தான் இருப்பான்.
முதல்ல வந்து பார்த்துட்டு போயிருக்காரா?
ம்,
அதே மாதிரி காலை இழுத்து நெச்சத்தில வங்களா.
என்ன இவங்களும் தொட்டு தொட்டு பார்க்கறாரு.
ஏ இருடா, நீ என்னடா பண்ற?
எனக்கு ஒன்றும் ஆகலாது, ஏதாவது ஆகுமான்னு பார்த்தேன், ரெடி பண்ணி பார்க்குறேன்.
அண்ணே எதை தம்பிடுச்சா
அடி ராக்கோழி கூவையில் என் ராஜாத்தி நீயும் வரல.
ராக்கோழி பூவையிலே ஏ ராசாத்தி எங்க போனே?
தவிக்குது.
அண்ணே.
ஏலே கண்ணத்தை தொடாதடா, கண்ணத்தை.
கிண்ண
ஏய் இவங்க பூரா சொல்லிடுவாங்கடா. ஏய் மழை விட்டுருச்சு போங்கப்பா, தள்ளி போங்க. மழை விட்டுருச்சு தள்ளி போ. ஆமா உழண்டு வச்சு நீ வந்து உட்காந்து கொடு, போய் தள்ளி உட்காருங்கப்பா போங்க. ஆ முருகையா போங்கப்பா, மழை விட்டுருச்சுப்பா. அடி மாசம் கத்தடிக்க
அடிக்க எதுங்க அடிக்குது?
படி கொஞ்சம் செத்த நிக்க மானே மாகுயிலே.
ஏய் கொஞ்ச நேரத்தில் பணம் பழத்தை திங்க தெரியும்.
ஏய் இந்தாயா, நல்லா மானங்கட்ட கேள்வி கேட்ப மேடையில. மொவரம் எங்க வாய வச்சாடுற?
இங்க வாங்க.
ஐயோ ராதா, அவர் எங்க வாய வச்சுட்டார் ராதா.
இருமா, அதுக்கு தேய்மான செலவு தர்றேன். எவன்டா பின்னாடி சிமெண்ட் மூட்டையில போய் திருநீர் பூசுவானாடா? நீ வாடா. என் தம்பிகள் அன்னைங்கள் மலையில் நனைகிறாங்க.
நனைய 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 நனைய
ப்ளீஸ் ப்ரோ, இந்த ஈரத்துக்கு எப்படி உங்களுக்கு வருதோ அதே மாதிரி எனக்கு லவ் மூடு வருது, இடியப்பம் வருது.
பாயாசம்.
விஜி, எத்தனை மழை பெஞ்சாலும் உனக்காக நான் கொடையா இருப்பேன்.
நீ கொடையா இருந்தா அதுல பிடிக்கிற கம்பியா இருப்பேன். டங்குன்னு டங்குன்னு டம்.
நான் கம்பியை நெளிச்சு விட்டுருவேன்.
நான் வளைஞ்சு வளைஞ்சு நிற்பேன்.
அண்ணே என்னண்ணே உங்களுக்கு பிரச்சனை?
ஏய் இறக்கம் வா, இல்லை ஏறி மேலே வா, நாங்க உள்ள போயிடும்.
விஜி, உன் ஜாக்கெட்டே கிழிஞ்சாலும் நான் உனக்கு நூலா இருந்து தச்சு கொடுப்பேன்.
நான் அதுல ஊசியா இருந்தாத்தான் நீ நூலா இருந்தா தைக்க முடியும். நான் ஊசி, நீ நூலு. நான் நறுக்கு நறுக்குன்னு குத்துவேன்.
நான் நான் இருட்டுக்குள்ள தொலைச்சிருவேன் முண்டை, உனக்கு கண்ணு தெரியாது, பார்க்க முடியாது. ஏய் உள்ள ஏப்பா அத்தனை பேர் என்னப்பா இது விழா கமிட்டியா ஐயா?
விழா கமிட்டியா வருதே.
ஏன்னா நீங்கள் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா நடிகனுடைய கவனம் சிதறிடும். உங்களை நான் யாருமே குத்தம் சொல்லலை. நீங்கள் மழையை நனைகிறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணே. ஆமாம் சரி. அதனால் எப்படி தெரியுமா காதலை பண்ண போகிறேன்?
எப்படி சக்க சக்க சக்க.
சூப்பர் தலைவா, பாடு தலைவா.
செவ்வரளி தோட்டத்தில் உன்னை நினைச்சு செந்தக்கிட்டம் பாடதம்மா இந்த மனசு.
என்னையவா?
வரளி தோட்டத்துல உன்னை நினைச்சி செந்துக்கிட்டு பாடுதம்மா இந்த வயசு.
அப்புறம்?
அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அறவும் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே மழையும் விடுதும் இல்லை. செவ்வரளி தோட்டத்தில் ஒன்னு நினைச்சு செந்தக்கிட்டம் பாடதையா இந்த மனசு.
எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டார் பாரியா.
கொட்டுகிற அருவியிலே பேய்கிற மழையிலே, கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனதினிலே, பொண்ணுடம்ப பார்க்கையிலே போதையும் தீருதில்லை அன்னமே.
சாப்பிடு.
என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன கண்டதும் சொல்ல மறந்தேன். என்ன என்ன எண்ணம் இருந்தும் எல்லாத்திலும் நீதானே. செவ்வரளி தோட்டத்தில் ஒன்னு நினைச்சு செந்தக்கிட்டோம் பாடதையா ராதா மனசு. ஒண்ணுக்கொன்னு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். ஒண்ணுக்கொன்னு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை. என்னையா வெட்கமது உங்களுக்கு இல்லை, வெட்க மறந்தா பொம்பளை இல்லை. ஆசை.